சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பண்டிகை விடுமுறையில் சுவிட்சர்லாந்தில் போக்குவரத்து நெரிசல் எச்சரிக்கை. வாகன ஓட்டிகளுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய அறிவிப்புகள். சிட்னி கடற்கரையில் பயங்கரம், பலர் மீது துப்பாக்கிச் சூடு. சுவிஸ் சுற்றுலா பயணிகளுக்கு பாதிப்பா? வெளியான தகவல். சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு நிலை குறித்து பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை. நாட்டுக்கு நேரிடக்கூடிய அபாயம். பேர்ன் கண்டோனில் மக்களை வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என எச்சரித்த போலீசார். ஆயுதம் கொண்ட நபரை கைது செய்யும் நடவடிக்கையால் ஏற்பட்ட விபரீதம். சுவிட்சர்லாந்தில் புதிய ரயில் நேர அட்டவணை மாற்றங்கள். பண்டிகை தினங்களில் பயணிப்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய அறிவிப்புகள். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆன்லைன் மூலம் பொருட்கள் வாங்கும் போக்கு அதிகரிப்பு. மோசடிகள் இடம்பெறுவதாக பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு நிலை தற்போது மிகவும் கவலைக்கிடமான கட்டத்தில் இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் பிஸ்டர் எச்சரித்துள்ளார். SRF வானொலியின் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டுக்கு நேரிடும் அபாயத்தை 1 முதல் 10 வரை அளவிட்டால் அது 7 என்ற அளவில் இருப்பதாக தெரிவித்தார். இதற்கு காரணமாக உலகளாவிய ஆயுத மறுசீரமைப்பு மற்றும் அதிகரிக்கும் இராணுவ செலவுகளை அவர் குறிப்பிட்டார். ரஷ்யா தற்போது முழுமையான போர் பொருளாதாரத்துக்கு மாறி பெருமளவில் ஆயுதங்களை உற்பத்தி செய்து வருவதாகவும், அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகளும் தங்களது பாதுகாப்புக்காக அதிக அளவில் முதலீடு செய்து வருவதாகவும் பிஸ்டர் கூறினார். சர்வதேச விதிமுறைகள் தொடர்ந்து மீறப்பட்டு அரசியல் அதிகாரம் இராணுவ வலிமையின் மூலம் திணிக்கப்படும் போக்கு அதிகரித்து வருவது சுவிட்சர்லாந்துக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக அவர் எச்சரித்தார். ஐரோப்பாவில் போர் இன்னும் விரிவடைந்தால் ரஷ்ய டேங்குகள் எல்லையில் இல்லாவிட்டாலும் சுவிட்சர்லாந்து நேரடியாக பாதிக்கப்படலாம் என பிஸ்டர் கூறினார். குறிப்பாக நாட்டின் வான்வழி நீண்ட தூர தாக்குதல்களின் இலக்காக மாறக்கூடும் என்றும் வான்வழி தாக்குதல்களின் அச்சுறுத்தல்களால் அரசியல் அழுத்தம் உருவாக்கும் சூழல் ஏற்படலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். F-35 போர் விமானங்கள் வாங்கும் திட்டத்தை கூட்டாட்சி அரசு தொடர முடிவு செய்திருப்பதை பிஸ்டர் வரவேற்றாலும் 36 விமானங்கள் என்பது குறைந்தபட்ச தேவை மட்டுமே என அவர் கூறினார். எதிர்காலத்தில் சாத்தியமான போர் சூழ்நிலையை எதிர்கொள்ள சுவிட்சர்லாந்துக்கு 55 முதல் 70 வரை நவீன போர் விமானங்கள் தேவைப்படலாம் என்பது பாதுகாப்பு அமைச்சின் மதிப்பீடாகும். இந்த பாதுகாப்பு செலவுகளுக்கான நிதி திரட்டுவதற்காக வட் வரியை 0.5% உயர்த்தும் யோசனை முன்வைக்கப்பட்டதாகவும் அதற்கு எதிர்ப்பிருப்பதாகவும் பிஸ்டர் தெரிவித்தார். இருப்பினும் எந்த வழியும் முழுமையாக கைவிடப்படவில்லை என்றும் இலக்கை அடைவது அடுத்த சில ஆண்டுகளில் கடினமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். 2032ஆம் ஆண்டுக்குள் GDPயின் 1% இராணுவத்துக்கு செலவிட வேண்டும் என்ற பாராளுமன்ற இலக்கு தற்போது சவாலாக மாறியுள்ளது. மேலும் தவறான தகவல்கள் மற்றும் பிரசாரங்களை எதிர்கொள்ள சமூகத்தை உறுதியானதாக மாற்ற வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் பிஸ்டர் வலியுறுத்தினார். பள்ளிகளில் மாணவர்களுக்கு போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்களை அடையாளம் காணும் திறன் கற்பிக்கப்படுகிறதா என்பதை கூட்டாட்சி அரசு மீளாய்வு செய்ய திட்டமிட்டுள்ளது. தவறான தகவல்கள் கருத்து சுதந்திரத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நேரடியான அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் அவர் எச்சரித்தார். ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் நடைபெற்ற யூத சமூக விழாவில் நிகழ்ந்த தாக்குதல் சம்பவத்தின் போது அங்கு சுவிஸ் குடிமக்கள் இருந்ததாக தற்போதைக்கு எந்த தகவலும் இல்லை என சுவிட்சர்லாந்து இஸ்ரேலிய சமூகங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜோனத்தன் கிராய்டர் தெரிவித்துள்ளார். அவர் இந்த தகவலை கீஸ்டோன் ATS செய்தி நிறுவனத்திடம் கூறினார். இதே கருத்தை சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு அலுவல்கள் துறை பகிர்ந்து கொண்டுள்ளதாக அதன் பேச்சாளர் பிளிக் நாளிதழுக்கும் ஜெர்மன் மொழி சுவிஸ் ஒலிபரப்பு கழகமான SRFக்கும் தெரிவித்தார். வெளிநாட்டு அலுவல்கள் துறை தனது சமூக ஊடக தளமான எக்ஸில் வெளியிட்ட அறிக்கையில் சிட்னியில் உள்ள சுவிஸ் தூதரகத்துடன் நெருக்கமான தொடர்பில் இருப்பதாகவும் நிலைமையை கவனமாக கண்காணித்து வருவதாகவும் கூறியுள்ளது. தாக்குதல் தொடர்பான தகவல்கள் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் துறை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் எங்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளதென இஸ்ரேலிய சமூகங்களின் கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள யூத சமூகத்தினரிடையே இந்த சம்பவம் பெரும் துயரத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. யூதர்களுக்கு எதிரான வெறுப்பு சுவிட்சர்லாந்திலும் உலகின் வேறு எந்த இடத்திலும் இடம்பெறக்கூடாது என அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தின் லிபரல் யூதர்கள் தளமான PLJS உடன் இணைந்து தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை இஸ்ரேலிய சமூகங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த பின்னணியில் சுவிட்சர்லாந்தில் ஹனுக்கா பண்டிகையை முன்னிட்டு எந்த பொது விழாக்களும் நடத்தப்படவில்லை என ஜோனத்தன் கிராய்ட்னர் கூறினார். சுவிட்சர்லாந்தில் யூத சமூகத்தினர் பொதுவாக ஹனுக்காவை குடும்பத்தினருடன் அல்லது நண்பர்களுடைய தனிப்பட்ட முறையில் கொண்டாடுவதாகவும் அவர் விளக்கினார். இது மகிழ்ச்சியின் திருவிழா என்றாலும் இந்த கொடூரமான தாக்குதல் உலகம் முழுவதும் ஹனுக்கா கொண்டாட்டங்களுக்கு நிழல் வீசியுள்ளதாக கிரைட்னர் கூறினார். ஆஸ்திரேலியாவில் நடந்த இந்த சம்பவம் ஏற்கனவே பல சவால்களை எதிர்கொண்டு வரும் யூத சமூகத்தின் பாதுகாப்பு உணர்வை சுவிட்சர்லாந்திலும் மேலும் பாதித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள ஜூரா பெர்னுவா பகுதியில் ரெகான்விலியர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அடுத்த அறிவிப்பு வரும் வரை தங்களது வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என கண்டோனல் போலீசார் ஞாயிற்றுக்கிழமை அன்று அறிவுறுத்தியுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் முதல் ஆயுதம் வைத்திருக்கலாம் என்றும் ஆபத்தானவராக கருதப்படுகின்ற ஒரு நபரை கைது செய்யும் நடவடிக்கை இடம்பெற்றது. அதிகாரிகள் வெளியிட்ட தகவலின்படி சந்தேக நபருக்கு சுமார் 30 வயது இருக்கும் என்றும் அவர் தலைமுடி இல்லாதவராகவும் கருப்பு நிற ஜம்ப் சூட், வெள்ளை நிற டி ஷர்ட் மற்றும் வெள்ளை காலணிகள் அணிந்திருக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அவரை பற்றிய எந்தவிதமான பயனுள்ள தகவல் தெரிந்தவர்களும் உடனடியாக 112 அல்லது 117 என்ற அவசர எண்களில் காவல்துறை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த போலீஸ் நடவடிக்கையால் டவான்ஸ் மற்றும் ரெகான்விலியர் இடையிலான முக்கிய சாலை தற்காலிகமாக போக்குவரத்துக்கு மூடப்பட்டிருந்தது. பிற்பகல் 3 மணி நிலவரப்படி கைது நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பொதுமக்களின் பாதுகாப்பே முதன்மை என்பதால் நிலைமை முழுமையாக கட்டுப்பாட்டில் வரும் வரை எச்சரிக்கையோடு இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அதன் பின்னர் குறித்த சம்பவம் பற்றிய மேலதிக தகவல்களை போலீசார் இன்னும் வழங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆன்லைன் மூலம் பொருட்கள் வாங்கும் போக்கு அதிகரிக்கும் நிலையில் இணையவழி ஓர்டர் மோசடிகளும் கணிசமாக உயர்ந்து வருவதாக சுவிட்சர்லாந்தின் அப்பென்சல் இன்னரோடன் கேண்டோனல் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அவர்களின் அட்வென்ட் விழிப்புணர்வு தொடரில் சந்தேகத்துக்கிடமான ஆன்லைன் கடைகளால் ஏற்படும் மோசடிகள் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவான எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. பண்டிகை கால சலுகைகள் என்ற பெயரில் மிக குறைந்த விலையில் பொருட்கள் வழங்கப்படுவதாக கூறி நம்பகமானவை போல் தோன்றும் இணையதளங்கள் மூலம் பலர் ஏமாற்றப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் ஆண்டு முடிவு காலத்தில் இந்த வகை போலி ஆன்லைன் கடைகள் அதிகம் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இவ்வகை மோசடிகளில் சிக்காமல் இருக்க அறிமுகமில்லாத ஆன்லைன் கடைகளில் முன்பணம் செலுத்துவதில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். இணையதளத்தில் நிறுவனத்தின் முகவரி, தொடர்பு விவரங்கள் மற்றும் வணிக விதிமுறைகள் தெளிவாக உள்ளனவா என்பதை கவனமாக சரிபார்ப்பதும் அவசியமாகும். அதேபோல் இணையத்தில் காணப்படும் மதிப்பீடுகள் மற்றும் விமர்சனங்களை அப்படியே நம்பாமல் விமர்சனமாக அணுக வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சலுகை உண்மையல்லாத அளவுக்கு மிகச் சிறப்பாக தோன்றினால் அது மோசடியாக இருக்க வாய்ப்பு அதிகம் என்பதையும் போலீசார் நினைவூட்டியுள்ளனர். விழிப்புணர்வும் கவனமும் இருந்தால் ஆன்லைன் ஷாப்பிங் தொடர்பான பல மோசடி முயற்சிகளை தவிர்க்க முடியும் என அப்பென்சல் இன்னரோடன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் அமலுக்கு வரும் புதிய ரயில் நேர அட்டவணையால் சில பாதைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன, சில சேவைகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன, மேலும் பல பிராந்திய ரயில் சேவைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் குறிப்பாக ஜெனீவா ஏரியை சுற்றிய பகுதிகளில் சில இணைப்புகள் குறைக்கப்பட்டுள்ளன. பிரெஞ்சு மொழி பேசப்படும் பகுதிகளில் உள்ள பிராந்திய ரயில் வலையமைப்புகள் பொதுவாக விரிவாக்கப்பட்டுள்ளன. அதிகரித்து வரும் பயணிகள் எண்ணிக்கையை சமாளிக்க வாட் வலையமைப்பில் புதிய ரயில்கள் மற்றும் கூடுதல் கொள்ளளவும் சேர்க்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஜெனீவாவிலிருந்து லவுசான், பீல் மற்றும் டெலமோன் வழியாக பாசல் செய்யும் நேரடி ரயில் சேவை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் மொழி பகுதியில் இரட்டை பாதை பணிகள் முடிந்ததால் இந்த வழியில் மணிக்கு ஒரு ரயில் இயக்க முடிகிறது.
இதற்கிடையில் போரன்ரோய் நகரிலிருந்து பீல் அல்லது பாசல் செய்ய விரும்பும் பயணிகள் இனி டெலமோனில் மாற்றம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. BLS ரயில் நிறுவனம் பாசல் பீல் பாதையில் இணைந்து லோஃபன், டெலமோண்ட், மோட்டியர் மற்றும் கிராஞ்சஸ் நோட் வழியாக மணிக்கு ஒரு நேரடி ரயிலை இயக்குகிறது. மேலும் டெலமோனிலிருந்து போன்ஃபோல் செல்லும் R2 சேவை மணித்தியாலத்துக்கு ஒரு முறை இயங்கும். இதன் மூலம் ஜூரா மண்டல தலைநகரிலிருந்து போன்ஃபோலுக்கு முதல் முறையாக மாற்றமில்லா பயணம் சாத்தியமாகியுள்ளது. சர்வதேச ரயில் இணைப்புகளும் பலப்படுத்தப்பட்டுள்ளன. வலைஸ் ஆல்ப்ஸ் பகுதியிலுள்ள பிரிக் நகரத்திலிருந்து ஜெர்மனியின் பெர்லின் வரை நேரடி ரயில் சேவை தொடங்கப்படுவது குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். அதேபோல் வார இறுதிகளில் ஜெனீவா விமான நிலையத்துக்கு செல்ல அதிகாலை நேர ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் முதல் விமானங்களை பிடிப்பது எளிதாகும். ஆனால் ஜெனீவா ஏரியில் தியான்லே பென் மற்றும் லவுசானிடையே இயக்கப்படும் CGN படகு சேவைகள் பெரிதும் குறைக்கப்பட்டுள்ளன. இது எல்லை தாண்டி தினசரி பயணம் செய்யும் பலருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 2026ஆம் ஆண்டில் திட்டமிடப்பட்ட கட்டுமான பணிகள் காரணமாக சில நேரங்களில் ரயில் சேவைகள் தாமதம் அல்லது தற்காலிக இடைநிறுத்தம் ஏற்படலாம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் பாசல் கண்டோனில் உள்ள பேக்டன் நகரின் முக்கிய சாலையில் டிசம்பர் 13 சனிக்கிழமை மதிய நேரத்தில் நடந்த விபத்தில் 87 வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாசல் கம்பாக்னா காவல்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி மதியம் சுமார் 12:30 மணியளவில் ஒரு காரை ஓட்டி வந்த 65 வயதுடைய பெண் லவ்ஃபெல்ஃபிங்கன் நோக்கி முக்கிய சாலையில் சென்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் மவுண்ட் உணவகத்தின் அருகே உள்ள நடைபாதை கடக்கும் கோடுகளில் ஒரு பெண் சாலையை கடந்து கொண்டிருந்த போது கார் மற்றும் நடைபயணிகளுக்கு இடையிலே மோதல் ஏற்பட்டது. விபத்தில் படுகாயமடைந்த 87 வயதுடைய பெண் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட உயிர்காக்கும் முயற்சிகளும் பலனளிக்கவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. காரை ஓட்டி வந்த பெண் ஓட்டுநருக்கு கண்டோனல் ஆதரவு குழு மூலம் உளவியல் உதவி வழங்கப்பட்டது. சம்பவத்தில் தொடர்புடைய கார் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மீட்பு விசாரணை மற்றும் ஆதார சேகரிப்பு பணிகள் நடைபெற்ற காலம் முழுவதும் அந்த முக்கிய சாலை இரு திசைகளிலும் போக்குவரத்துக்கு மூடப்பட்டிருந்தது. விபத்துக்கான துல்லியமான காரணங்களையும் அதன் நிகழ்வுகளின் வரிசையையும் கண்டறிவதற்காக பாசல் கம்பாக்னா காவல்துறை அதே கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து தனிப்பட்ட விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விபத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் இருந்தால் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை காலத்தை முன்னிட்டு சுவிட்சர்லாந்து முழுவதும் கடும் போக்குவரத்து நெரிசலும் தாமதங்களும் ஏற்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். குறிப்பாக ஸ்கீ சுற்றுலா மையங்களுக்கு செல்லும் சாலைகளிலும் மத்திய சமவெளி பகுதிகளின் நெடுஞ்சாலைகளிலும் அதிக பாதுகாப்பு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை தொடங்கும் நாட்களில் சூரிச், பேர்ன், பாசல், லூசன் மற்றும் லூகானோ பகுதிகளைச் சுற்றிய நெடுஞ்சாலைகளில், அதேபோல் சான் கோத்தாட் மற்றும் சான் பெர்னாண்டினோ வழித்தடங்களிலும் கடும் போக்குவரத்து இடையூறுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. வலைஸ் மற்றும் பேர் ஒபர்லாந்து நோக்கி செல்லும் சாலைகளும் மிகுந்த நெரிசலை சந்திக்கும் என கூட்டாட்சி சாலை அலுவலகமான சுவிட்சர்லாந்தின் பெடரல் ரோட்ஸ் ஆபீஸ் தெரிவித்துள்ளது. விடுமுறையிலிருந்து மக்கள் திரும்பும் முக்கிய காலம் ஜனவரி 1 முதல் 4 வரை இருக்கும் என கணிப்பிடப்படுகிறது. வாகனங்களோடு இணைந்த ரயில் போக்குவரத்திலும் தாமதங்கள் ஏற்படக்கூடும். விடுமுறைக்கு புறப்படும் நாட்களில் காலை 8 முதல் மாலை 4 மணி வரை ரியால் பகுதியில் உள்ள ஃபுர்கா சுரங்கம், கண்டஸ்டெக் லாட்ச்பெக் சுரங்கம் மற்றும் குளோஸ்டஸ் செல்ஃபிராங்காவில் உள்ள வரைனா சுரங்கம் ஆகிய இடங்களில் நீண்ட காத்திருப்பு நேரம் இருக்கலாம். திரும்பும் பயணத்தில் காலை 11 முதல் மாலை 6 மணி வரை ஒபவால்ட், கோபன்ஸ்டைன் மற்றும் லாவின் சாலியன்ஸ் பகுதிகளில் இதே நிலை காணப்படும். நெடுஞ்சாலைகளில் நெரிசல் அதிகரிக்கும் போது பல ஓட்டுநர்கள் மாற்றுச் சாலைகளை பயன்படுத்துவதால் சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களில் போக்குவரத்து முற்றிலும் முடங்கும் அபாயம் உள்ளது. இது உள்ளூர் மக்களின் அன்றாட வாழ்க்கையையும் பொது பேருந்து சேவைகளையும் பாதிப்பதால் நெரிசல் இருந்தாலும் நெடுஞ்சாலையிலேயே தொடர வேண்டும் என சுவிட்சர்லாந்தின் பெடரல் ரோட் ஆபீஸ் வலியுறுத்தியுள்ளது. ரயில் பயணத்தில் SBB ரயில் நிறுவனம் பண்டிகை நாட்களில் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கிறது. தேவைக்கேற்ப கூடுதல் மற்றும் நீளமான ரயில்கள் இயக்கப்படும். நெரிசலை தவிர்க்க பிஸியான நேரங்களை தவிர்த்து பயணம் செய்யவும் அவசியமெனில் இருக்கை முன்பதிவு செய்யவும் பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையங்களிலும் பெரும் கூட்டம் இருக்கும். சூரிச் விமான நிலையத்தில் மட்டும் டிசம்பர் 19 அன்று சுமார் 1 லட்சம் பயணிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நியூயார்க், லண்டன், பாரிஸ், பிரிஸ்டினா ஆகிய நகரங்கள் முக்கிய இலக்குகளாக இருக்கும் நிலையில் மயாமி, மாலைத்தீவு, இபிசா மற்றும் ஸ்காண்டினேவியா போன்ற இடங்களுக்கும் அதிகமான பயணங்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுடன் 2015ஆம் ஆண்டு செய்யப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அணு ஒப்பந்தத்துக்கு 10 ஆண்டுகள் நெருங்கும் நிலையில் அந்த நாட்டுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபை தடைகளை சுவிட்சர்லாந்து மீண்டும் அமல்படுத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு முதல் நடைமுறைக்கு வந்த இந்த நடவடிக்கைகள் முழுமையான ஆயுத தடை, கூடுதல் யுரேனியம் செறிவூட்டலுக்கு தடை, மேலும் பல தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிரான பொருளாதார தடைகளை உள்ளடக்கியதாகும். ஜெர்மனி, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுடன் ஈரான் உடன்பாடு எட்ட தவறியதை அடுத்து கடந்த செப்டம்பர் 28ஆம் தேதி ஐநா தடைகள் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்தன. 2015ஆம் ஆண்டு வியன்னாவில் கையெழுத்தான அணு ஒப்பந்தத்தை ஈரான் மீறி வருவதாக இந்த ஐரோப்பிய நாடுகள் குற்றம் சாட்டுகின்றன. குறிப்பாக பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தேவையான அளவை விட பல மடங்கு அதிகமாக யுரேனியம் செறிவூட்டப்பட்டு வருவதாக அவர்கள் கூறுகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியமும் அடுத்த நாளே ஈரானுக்கு எதிரான தடைகளை ஏற்றுக்கொண்டது. தற்போது சுவிட்சர்லாந்து அரசு வியன்னா ஒப்பந்தத்துக்கு முன் இருந்த நிலைக்கு தடைகளை மீட்டமைக்க முடிவு செய்துள்ளது. அத்தோடு மூலப்பொருட்கள் துறையிலும் கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதற்காக ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்பான விதிமுறைகள் முழுமையாக திருத்தப்பட்டு புதிய ஒழுங்குமுறை வெள்ளிக்கிழமை இரவு 11 மணி முதல் அமலுக்கு வந்தது. இந்த முடிவின் மூலம் சர்வதேச தடைகளை மீறி வர்த்தகம் நடைபெறும் இடமாக சுவிட்சர்லாந்து பயன்படுத்தப்படுவதை தடுக்க வேண்டும் என்பதே அரசின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வெளிநாடுகளில் செயல்படும் சுவிஸ் நிறுவனங்களுக்கு சட்ட ரீதியான தெளிவும் பாதுகாப்பும் கிடைக்கும் என கூட்டாட்சி அரசு கூறியுள்ளது. 2015ஆம் ஆண்டு செய்யப்பட்ட அணு ஒப்பந்தத்தின்படி ஈரான் தனது யுரேனியம் செறிவூட்டலை 3.67% கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கடுமையான சர்வதேச கண்காணிப்புக்கு உட்பட வேண்டும் என்றும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. இதற்கு பதிலாக பொருளாதார தடைகள் தளர்த்தப்பட வேண்டும் என்பதே உடன்பாட்டின் நோக்கமாக இருந்தது. ஆனால் எதிர்பார்க்கப்பட்ட பொருளாதார நன்மைகள் கிடைக்காத நிலையில் ஈரான் காலப்போக்கில் அந்த ஒப்பந்த பொறுப்புகளை மீறத் தொடங்கியதாக சர்வதேச சமூகம் குற்றம் சாட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாகவே தற்போது ஐநா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகியவை மீண்டும் கடும் தடைகளை அமல்படுத்தியுள்ளன. சிட்னியில் நடைபெற்ற யூத சமூக விழாவை குறிவைத்த தீவிரவாத தாக்குதலை கடுமையாக கண்டிப்பதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. அனைத்து வகையான வன்முறை, யூத விரோதம் மற்றும் வெறுப்பையும் சுவிட்சர்லாந்து நிராகரிக்கிறது என கூட்டாட்சி அமைச்சர் கரின் கெல்லர் சுட்டர் எக்ஸ் சமூக ஊடகத்தில் வெளியிட்ட பதிவில் கூறியுள்ளார். போண்டி பீச் பகுதியில் நடந்த இந்த தாக்குதலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களுடனும் அவர்களின் குடும்பங்களுடனும் சுவிட்சர்லாந்து முழுமையான ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதிகாரப்பூர்வ தகவல்களின்படி சிட்னியில் நடைபெற்ற யூத திருவிழாவில் நடந்த தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். ஹனுக்கா பண்டிகையின் முதல் நாளில் நடைபெற்ற இந்த தாக்குதல் யூத சமூகத்தை நேரடியாக குறிவைத்ததாக நியூ சவுத் வேல்ஸ் மாநில முதல்வர் கிறிஸ் மின்ஸ் தெரிவித்தார். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியையும் கண்டனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மாநில அதிகாரிகள் கூறும்போது தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். மேலும் 2 காவல்துறை அதிகாரிகள் உட்பட மொத்தம் 29 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் பண்டிகை காலத்தில் பாதுகாப்பு குறித்த கவலைகளை மேலும் அதிகரித்துள்ளதாகவும் யூத சமூகத்தின் பாதுகாப்பு மீதான அச்சத்தை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டிசம்பர் 13 சனிக்கிழமை முதல் 14 ஞாயிற்றுக்கிழமை வரை சுவிட்சர்லாந்தின் செயின்ட் காலன் நகர காவல்துறை மேற்கொண்ட தீவிர போக்குவரத்து சோதனைகளில் மதுபோதையிலும் ஓட்ட தகுதி இழந்த நிலையிலும் வாகனம் ஓட்டிய பலர் பிடிபட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகளின் போது செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் செலுத்திய ஒருவரும் கண்டறியப்பட்டார். அத்தோடு போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் திருட்டு சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. காவல்துறை தெரிவித்த தகவலின்படி 30, 35 மற்றும் 50 வயதுடைய 3 ஆண்கள் வாகனம் செலுத்த தகுதி இல்லாத நிலையில் வாகனம் செலுத்தியதாக கண்டறியப்பட்டனர். அவர்களிடம் இரத்த மற்றும் சிறுநீர் பரிசோதனைகள் மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டதோடு அவர்களது ஓட்டுநர் உரிமங்கள் தற்காலிகமாக பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் 30 வயதுடைய ஒருவரிடமிருந்து திருடப்பட்டதாக பதிவான 2 கட்டுமான இயந்திரங்கள் மீட்கப்பட்டு மேலதிக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் 48 வயதுடைய ஒருவரிடம் மேற்கொண்ட மூச்சு பரிசோதனையில் 0.51 மில்லி கிராம் அளவிலான மதுபோதை கண்டறியப்பட்டது. அவருடைய ஓட்டுநர் உரிமமும் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டது. அதேபோல் 23 வயதுடைய ஒருவர் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமமின்றி வாகனம் செலுத்தியதாக பிடிபட்டார். பிற சோதனைகளில் 32 முதல் 40 வயதுக்குட்பட்ட 3 ஓட்டுநர்களிடம் 0.27 மில்லிகிராம் முதல் 0.33 மில்லிகிராம் வரை மதுபோதை கண்டறியப்பட்டது. இந்த அனைத்து வழக்குகளிலும் வாகனம் ஓட்ட தடை விதிக்கப்பட்டதோடு அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் புகார் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் 22 வயதுடைய ஹங்கேரிய நபரை சோதனை செய்த போது அவர் வாகனம் ஓட்ட தகுதி இழந்த நிலையில் இருந்தமை உறுதி செய்யப்பட்டது. அவரது வாகனத்தில் 123.9 கிராம் மர்ஜுவானா, ஒரு மாசட்டி கத்தி மற்றும் கொள்ளை செயல்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆரம்ப விசாரணையில் மர்ஜுவானா 24 வயதுடைய ஹங்கேரிய துணை பயணிக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைக்காக இருவரும் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.